குர்ஆன்ல இருக்கிற 6200 சொச்சம் ஆயத்துகள்ல ஒவ்வொரு முஸ்லிமும் கேள்விப்பட்டாலே நடுங்க வேண்டிய ஒரு ஆயத்து இருக்கு. அந்த ஆயத்தை அடிக்கடி ஓதணுமா? சூரத்துல் பகரால இருக்குது, குர்ஆன்ல இருக்கிற ஆக பெரிய ஒரு ஆயத், அதுக்கு சொல்வாங்க ஆயத்து தைன் என்று. சூரத்துல் பக்கரா முடிய முன்னால உள்ள பக்கத்தில் இருக்குது, நீண்ட ஆயத், ஒரு சஃப்ஹா, ஒரு பக்கம் பூராக இருக்குது. அந்த ஆயத்தை முன்னால வரக்கூடிய ஆயத் என்ன சொல்றா தெரியுமா? வத்தகூ யௌமன், வத்தகூ யௌமன், ஒரு நாளை எல்லாரும் பயந்துக்கோங்க. நீங்க வேறொன்றையும் பயமில்லாம சண்டியனா இருந்தாலும் இந்த ஒரு நாளை ராஜா எல்லாரும் பயந்துக்கோங்க. இந்த நாளையில படிச்சவரே முடமாட்டேன், ஆலிமே முடமாட்டேன், காரியே முடமாட்டேன், ஜம்பவானே முடமாட்டேன், ஜனாதிபதியே முடமாட்டேன், மன்னரே முடமாட்டேன். அந்த ஒரு நாளை பயந்துக்கோங்க. அந்த நாள் எது தெரியுமா? எனக்கிட்ட நீங்க எல்லாரும் இழுத்து கொண்டு வரப்படுற நாள், எனக்கு முன்னால நீங்க எல்லாரும் வார நாள். துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் மீட்டிக் கொண்டு வரப்படுகிற நாளை பயந்துகோங்க என்றான். அல்லாஹ்வை பயப்பட சொல்றான்டா எவ்வளவு விஷயங்கள் அங்கே இருக்கும், எவ்வளவு விஷயங்கள் அங்கே இருக்கும், எவ்வளவு கவனத்தோட பயத்தோட இருக்கணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால உலகத்துல வாழ்றோம், ஏதாவது ஒண்ட ரப்பிடத்துல இடம் பிடிக்கிறதுக்கு சாதிச்சுட்டு போய்த்திரோம். அதை சாதிச்சாங்க சஹாபாக்கள்.